உலகநாயகன் கமல்ஹாசன் சொல்லிட்டாரு, சூப்பர் ஸ்டார் ரஜினியும் சொல்லிட்டாரு. ஆகவே ரெண்டு பேர் தயாரிக்கிற படத்தில் இவங்க ரெண்டு பேர் நடிக்கிறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு ஒரு சிலர் இன்னையில காலம்புரை இருந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. ரெட் ஜெயிண்ட் தயாரிக்குது, ஆர்கேஎஃப் தயாரிக்குது. இதில் வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்கிறாரு நடிக்கிறாருன்னு சொல்லலை, ஆர்கேஎஃப் தயாரிக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து ரஜினிகாந்த் நடிக்கிறாரு. இவங்களுக்கு இந்த இணைப்புக்கான கதை இன்னும் தயாராகலை, கதை தயாரான பிறகு அதை பற்றி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி கருத்துப்பட உலகநாயகன் கமல் ஏற்கனவே சொன்னதை வழிமொழிஞ்சிட்டாரு நம்ம ரஜினிகாந்த். உண்மை என்னன்னா, ஆர்கேஎஃப் தயாரிக்குது, கூடவே ரெட் ஜெயிண்ட் தயாரிக்குது. நடிகர் யார்? சூப்பர் ஸ்டாருங்கிறது உறுதியாயிருச்சு. இன்னொரு நடிகர் அவர் நடிக்கிறாரா இல்லை தயாரிப்பாளருங்கிற முறையில் மட்டுமே கமல்ஹாசன் இருக்கிறாரா அப்படிங்கிறது இன்னும் தெளிவாக தெரியல. சரி, தெளிவாக தெரியுதோ இல்லையோ, அவரே நடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அடுத்து என்ன எதிர்பார்ப்பாங்க? அதைத்தான் ரஜினி வலியுறுத்தி சொன்னார். கதை அமையணும், ரெண்டு பேருக்கு ஏற்ற கதை அமையணும், அதுக்கடுத்து டைரக்ஷன் அமையணும். அப்படி அமைஞ்சாதான் இது சாத்தியம் அப்படிங்கிற, அதை சாத்தியங்கிறத சொல்லாமல் சாத்தியமாகுமா அப்படிங்கிற கேள்விக்குறி போடாமல் இதுதான் உண்மை, கதை வேணும், டைரக்டர் வேணும், முடிவாகலை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இதை வச்சுக்கிட்டு நாம் இவங்க ரெண்டு பேரும் தயாரிக்கிற படத்தில் இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிட்டோம்னா நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம், அவ்வளோதான். ஆனால் இது எப்போ நடக்கும்? அண்மையில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை. இப்போ ஜெயிலர் படம் டூ, அது இப்போ படம் சக்ஸஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இது நாள் வரைக்கும் பேசப்பட்டுக்கிட்டு இருந்த லோகேஷ் கனகராஜ் படத்தில் இருக்க மாட்டார், நெல்சன் தான் இருப்பார் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரலாமா? ஏன்னா லோகேஷ் கனகராஜ் வந்து கூலி தோல்வி படத்தை கொடுத்துட்டாரு. தோல்வி படத்தை கொடுத்தவரை மறுபடியும் சேர்த்துக்குவாங்களா? சேர்த்துக்க மாட்டாங்க. ஆனால் கதை ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கதை நெல்சன் சொல்கிற டைரக்ஷன் வரும்போது லோகேஷ் கனகராஜுடைய கதையை எப்படி ஒத்துக்குவாங்க? நெல்சன் தானே கதை வசனம் அதெல்லாம் ஏற்க இந்த மாதிரி தானே இருக்கணும். இப்படியும் சிலர் பேசுகிறாங்க. இன்னும் ஒரு குழப்பமாக இருக்கா? இல்லை, உண்மையை தான் சொல்கிறேன். ஏன்னா ரெண்டு பேர் நடிக்கிற படம் ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்யக்கூடிய படமாக தான் இருக்குங்கிறதுல எல்லளவு யாருக்கும் சந்தேகம் கிடையாது. ஆனால் தயாரிப்பு நிறுவனங்கள் உறுதியாயிருச்சு. நடிகர்கள் கம ரஜினிகாந்த் நடிக்கிறேன், எனக்கு ஏற்கனவே எங்களுக்கு உடன்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கரெக்ட். அதாவது ராஜ்கமல் தயாரிக்கிற படத்தில் ரஜினிகாந்த் நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னது உறுதி, அது இருக்குது.
கமல் நடிப்பேன், நானும் நடிப்பேன் அப்படிங்கிறது சமீபத்தில் பேசப்படுற செய்தியை தவிர அது அந்த அந்த பழைய நினைப்பு கொண்டு வரல. பழைய நினைப்பு என்னென்னா, கமல் தயாரிப்பார், கமல் தயாரிப்பார், ரஜினி நடிப்பார், இதுதான் இதுதான் சாத்தியம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போ வர்ற செய்திகள் சொல்கிறாங்க. எப்படி என்ன அப்படிங்கிறது இனிமேல் போக போகத்தான் தெரியும். அது இந்த வருஷம் நிச்சயம் தெரியாது, கரெக்டாக அடுத்த வருஷம்தான் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் தேர்தல் சமயத்தில் தான் தெரியும். இந்த தேர்தல் சமயத்தில் தேர்தல் முடிவுகள் பலவித முடிவுகளை மாற்றக்கூடியதாக இருக்கும். அதாவது சினிமா படம் எடுக்கக்கூடிய முடிவுகளே மாற்றக்கூடியதாக இருக்கும். மறுபடியும் விஜய் ரீஎன்ட்ரியாக இருக்கலாம், அல்லது இவங்க இந்த திமுக கூட்டணி அமைச்சரவையா இல்லை தனித்த அமைச்சரவையா அப்படிங்கிறதுல ஒரு பிரச்சனை ஏற்பட்டு பலவித மாறுதல்கள் ஏற்படலாம். இப்படி அரசியல் மாறுதல்கள் ஏற்படுவதற்கு ஏற்ற மாதிரி தான் உலகநாயகன் கமல்ஹாசனும் முடிவெடுப்பார். ஏன்னா அவர் கூட்டணி கட்சியில் ஒரு முக்கியமான அங்கம் வகிக்கிறார். திமுக கூட்டணி கட்சியில் அவர் ஒரு முக்கியமான மக்கள் நீதி மய்யம் முக்கியமான அங்கம் வகிக்குது. அதுதான் நாளையிலிருந்து, அதாவது இன்னையிலிருந்து நாலு நாள் நடக்கக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுக்க போகிறாங்க. தேர்தலை எப்படி சந்திக்கிறது, தேர்தல் முடிவுகள் இப்படி அமையுமா அப்படி அமையுமா அப்படிங்கிற மாதிரி பே பேச்சுவார்த்தைகள்லாம் இந்த நாலு நாள் கூட்டத்தில் நடக்க போகுது. இந்த நாலு நாள் கூட்டத்தில் எடுக்கிற முடிவு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திரைப்பட போக்கையும் மாற்றும் அப்படிங்கிறத மாத்திரம் நான் ஒரு முன்னுதாரண அதாவது முன்னதாக சொல்லிட்டு மற்ற விஷயத்துக்கு போயிடுறேன். அடுத்து ஷானவாஸ் பிக் பாஸில் நடிச்சிருக்காரு. இவர் சக போட்டியாளரான நவீன் அவரோட தப்பான உறவு வச்சுருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் தப்பான உறவில், ரெண்டு ஆண்களும் தப்பான உறவில் இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் அப்படிப்பட்ட ஆட்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு புகார்கள் ஒன்று ஓடிக்கிட்டு இருந்துச்சுல்ல. இப்போ அதாவது லெஸ்பியன்னு ஒரு இது ஏற்கனவே உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த லெஸ்பியன்கிற சமாச்சாரம் வந்து கோர்ட்டு மூலமாகவே ஓகே ஆகி இப்போ ரெண்டு பேருமே செட் பிக் பாஸ்லேயும் ரெண்டு பேரும் இணைஞ்சு வேலை வேலை பார்க்குறதுல நடிக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டும் கருதுறதுனால அந்த லெஸ்பியன் சோடியை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ என்ன பிரச்சனைன்னா, இந்த நவீன் இருக்கார்ல, இந்த நவீனுக்கு வந்து ஆடைகள் சப்ளை பண்ணுறது ஒரு கோரியோகிராஃபர். அந்த கோரியோகிராஃபர் பேர் அபிஷேக். அந்த அபிஷேக் வந்து தன்னை ஓரின சேர்க்கையாளருங்கிறத ஒத்துக்கிட்டு இருக்காரு. இவருக்கு ட்ரெஸ்ஸு அவர் தான் கொடுக்குறாரு. இவங்க ரெண்டு இவர் வந்து ஒரு நாள் வந்து உள்ளே வந்துட்டார் என்ட்ரியில், இந்த ஒயில்டு கார்டு என்ட்ரியில் உள்ளே வந்தார். உள்ளே வந்த பிறகு தான் பல பிரச்சனைகள் ஆரம்பமாயிருக்கு. இந்த பல பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறாங்க, என்ன தீர்க்க செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெரியாமல் மோகன்லால் அப்படியே குழம்பி போயிருக்காரு. இதற்கிடையிலே முகுந்தன், உன்னி முகுந்தன் ஒரு பெரிய நடிகர், உங்களுக்கு தெரியும், மலையாள நடிகர். இவர் வந்து இந்திய பிரதமர் மோடியா நடிக்க போகிறாராம். அந் அந்த மாதிரி ஒரு படம் தயாரிக்க போகிறதாக அறிவிப்பு வந்திருக்கு. சகல மொழிகளிலும், இந்திய மொழிகளில் முக்கியமான மொழிகளில் வந்து மோடியினுடைய வாழ்க்கை வரலாறு படமாக போகிறது. அதில் உன்னி முகுந்தன் வந்து மோடியாக நடிக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு அறிவிப்பே வந்திருக்கு. இந்த உன்னி முகுந்தன் யாருன்னா குஜராத்தில் இருந்தவர், மலையாளியாக இருந்தாலும் குஜராத்தில் பெரும்பாலும் பொழுத கழித்தவர், அங்கேயே வாழ்ந்து பழக்கப்பட்டவர். அதனால் அந்த குஜராத்தி மொழி அவருக்கு ஈஸியாக வருது. அவர் மோடி வந்து கேரளாவுக்கு வந்திருந்த போது மோடியிலே அந்த குஜராத்தி மொழியிலேயே அவரோட பேசி ப உறவாடி இது பண்ணி பலப்படுத்திக்கிட்டார். தன்னுடைய நட்பை வந்து பலப்படுத்திக்கிட்டார். நட்பை பலப்படுத்திக்கிட்டதனுடைய விளைவாக இப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, கேரளாவிலையும் தாமரை மலர்ந்தே ஆகணும், அதுக்கு உன்னி முகுந்தனை சீஃப் மினிஸ்டராக மா நம்ம கொண்டு வரணும், இதற்கு இந்த மோடி திரைப்படம் அடிப்படையாக அமைய வேணும். ஆகவே உன்னி முகுந்தனை பினராயி விஜயனுக்கு போட்டியாளராக களமிறக்க வேண்டும்ங்கிற முனைப்போட அந்த கட்சி, தாமரை கட்சி இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு கேரளாவில் பேசிக்கிறாங்க. இது எந்த அளவு சாத்தியம் ஆகுங்கிறது தெரியல. ஏற்கனவே திராவிட மாநிலங்கள் இருக்குல்ல, ஆந்திரம், தமிழகம், கன்னடம், இங்கெல்லாம் பிஜேபி தன்னுடைய காலை அழுத்தமாக பதிய வைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதில் இப்போ தமிழகத்தில் பெரிய குழப்பத்தையே உண்டாக்கி வச்சிருச்சு பிஜேபி. இந்த குழப்பத்தின் அடிப்படையில் திமுக என்ன ஆக போகிறது, அண்ணா திமுக என்ன ஆக போகிறது, எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கிடையே விஜய் வேற உள்ளே நுழைஞ்சிருக்காரு. இந்த விஜயினுடைய இது என்ன, அது என்ன மாதிரி செயல்படுவார் அப்படிங்கிற இதில் ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா அவருக்கு போக போக தன்னுடைய அணுகுமுறையை மாற்றிக்கிட்டே இருக்கார். நாம் தமிழர் என்ன ஆக போகுது என்னன்னு தெரியல. ஆனால் தமிழகத்தில் பிஜேபி வளர்வதற்கு மலர்வதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே செங்கொடி ஏந்திய கேரளாவிலும் தாமரை மலர்வதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே முன் உன்னி முகுந்தன் அங்கே முதல்வராகுவதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இந்த தகவலை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அடுத்து ஜுவாலா கட்டா ஒரு நடிகை, விஷ்ணு விஷாலுடைய மனைவி. அவங்க பெரிய டென்னிஸ் பேட்மிண்டன் சாம்பியன், மன்னிக்கணும், பேட்மிண்டன் சாம்பியன். அவங்களுக்கு ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் குழந்தை பிறந்தது. இந்த குழந்தை பிறந்ததில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தாய்ப்பால் இருக்குல்ல, தாய்ப்பாலை வந்து அடுத்தவங்களுக்கு தானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் முப்பது லிட்டர் தாய்ப்பாலை அவங்க தானம் பண்ணியிருக்காங்க. இந்த தாய்ப்பால் வழங்குவதற்கு சில அமைப்புகள் இருக்குது. எல்லாருமே தாய்ப்பால் கொடுத்துட முடியாது. அதாவது தண்ணி அடிக்கிறவங்க, மது அருந்துறவங்க, வெத்தலை பாக்கு போட்டு இந்த புகையில போடுற பழக்கம் உள்ளவங்க, இந்த மாதிரி பெண்கள் வந்து தாய்ப்பால் கொடுப்பதற்கு தகுதியற்றவர்கள். இந்த தாய்ப்பால் வந்து குறை மாதத்தில் பிறக்குதில்ல, அந்த குழந்தைகளுக்கு உதவும். அடுத்த பால் பற்றாக்குறையினால் தாய்மார்கள் வந்து குழந்தைகளை போஷிக்க முடியாத நிலையில் இருக்காங்களா, அந்த குழந்தைகளுக்கு இந்த தாய்ப்பால். ஆக தாய்ப்பால் பேங்குன்னே இருக்குது, ஒவ்வொரு முக்கியமான ஆஸ்பத்திரிலையும் இருக்குது. இந்த பொண்ணு இந்த இந்த மாதிரி ஒரு பெரிய சாதனையை செஞ்சுருக்கு ஜுவாலா கட்டா. நம்ம எல்லாருமே அதை பாராட்டணும். இது ஒரு முக்கியமான பெண்ணினுடைய கடமைகள் அது ஒன்று. தாய்ப்பாலை வந்து யாருமே தாய்ப்பாலை பழிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி உண்டு. தாயை பழித்தாலும் தாய்ப்பாலை பழிக்காதப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த தாய்ப்பாலில் வந்து சக்தி இருக்குது, குழந்தையை காப்பாற்றக்கூடிய சக்தி இருக்குது. அதுக்காக அந்த நடி சுவாலகட்டாவைக்கு ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கிட்டு, அடுத்தபடியாக இந்தியன் த்ரீ அந்த படம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு பேச்சு வந்திருக்கு. இப்போ தான் இப்போ தான் வந்தது. ஏன்னா சங்கர் வந்து பட்ஜெட் போட்டிருக்காரு. அந்த பட்ஜெட் போட்டபடி யாரும் ஒத்துக்கிற மாதிரி இல்லை, லைக்காக ஒத்துக்கிற மாதிரி இல்லை. கமல் சார்ட்டையும் புதுசாக கால் சீட்டு வாங்க முடியாது. ஆகவே அது கிடப்பில் போடப்பட்டு போச்சு. தனி ஒருவனுங்கிற படமும் கிடப்பில் போடப்பட்டுருச்சு. ரெண்டு படத்துக்குமே போதிய நிதி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி இப்போ தான் தகவல் நமக்கு வந்தது. அதை உங்கள்கிட்ட பரிமாறிக்கிறேன். மற்றபடி நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.